ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் ஜூன் மாத பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் மீன ராசியை பற்றி இப்போ இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். யூடியூப் அன்பர்களே, மீன ராசி குரு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருப்பாங்க. மீன ராசிங்கிறது ஒரு நல்ல நீதி நேர்மைக்கு பேர் போன ராசி. தனக்காரன் குரு பகவானுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருப்பாங்க. இவங்க எப்போவுமே ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ஆனால் வெகுளி. இவங்க நிறைய பேர் இவங்களை ஏமாத்திடுவாங்க. ஏமாறக்கூடியவங்க. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடியது மீன ராசிக்காரங்க. கொஞ்சம் இவங்க வாழ்க்கையில் ஜாகிரதையாக இருந்தால் மட்டும்தான் இவங்க பொண்ணு பொருளை சேர்க்க முடியும். இல்லைன்னா இவங்க எல்லாத்தையும் பிறருக்காக ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீன ராசியை சேர்ந்த அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ரிஷப வீட்டில் சுக்கிர பகவானுடைய வீட்டில் ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் இருக்கிறார். இந்த ஜூன் மாதம் பிள்ளைக்கும் ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நன்மையே. ஏன்னா முயற்சி ஸ்தானம், வீரிய தைரிய முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்குது. முயற்சிகளை கூட்டுவார், திடீர் திடீர்னு அசிஸ்டங்களை கொடுப்பார். பண வரவும் உங்களுக்கு கூடுதல் இருக்கும். சூரிய பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது அது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்ல முடியாது, முயற்சி ஸ்தானம் தான். சூரிய பகவான் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சூரிய பகவான் அருளால் உங்களுக்கு அரசாங்கத்துடைய நன்மைகள், அரசியல்வாதியுடைய ஒத்துழைப்புலாம் கிடைக்க இந்த ஜூன் மாதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எதுவும் பரீட்சையில் இருந்தீங்க, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் முயற்சியை வேகமாக எடுங்க, கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதன் பகவானும் உங்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறது மிக நல்லது தான். 3ஆம் இடத்துல இருக்க புதன் பகவான் உங்களுக்கு நிறைந்த கல்வியை கொடுக்க போகிறார். உங்களுக்கு கல்வி அறிவு நிறைய கிடைக்கும். அறிவு மூலம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை மூலம் தொழில், பணம் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு, புதன், சூரிய பகவான் மூணுமே ஓரளவு உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கிறார். அந்த கிரகத்தினால் தீமை ஏற்படாது. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மிதுன வீட்டில் இருக்கிறார். இந்த ஜூன் மாத பிள்ளவும் உங்களுக்கு சுக்கிர பகவான் மிதுன வீட்டில் இருப்பார். 4ஆம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு, மனைக்கு சொந்தமான இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது. களத்திரக்காரன், லட்சுரி லைஃபுக்கு சொந்தக்காரன் இருக்கிறது ரொம்ப அற்புதமான இடம். ஜூன் மாதத்தில் உங்களுக்கு தாயார் மூலம் ஒரு நல்ல உதவி கிடைக்குங்க. தாயாருடைய சொத்து இருந்ததுன்னா அது உங்கள் பேருக்கு மாறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. தாயார் உங்களுக்கு பொருள் உதவி செய்வாங்க.
வீடு மனை மாறணும்னா கண்டிப்பாக மாறிக்கலாம். ஜூன் மாதத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் வீடு மனைக்கு சொந்தக்கார் சுக்கிர பகவான் ஒரு நல்ல வீடையும் ஒரு நல்ல மனையும் உங்களுக்கு அருள் பார்க்கிறார். ஸோ அந்த வாய்ப்புகளும் சுக்கிர பகவான் கொடுப்பார். வண்டி அடிக்கடி ட்ரபிள் இருந்தது, வண்டியை மாற்றிக்கலாமா? அழகாக மாற்றிக்கலாம். புது வண்டி வாய்ப்புகள், புது வண்டி வாங்க, புது கார் வாங்க உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த பண வரவும் உங்களுக்கு வரும். சுக்கிர பகவான் வந்து சுகங்களையும் கொடுத்து பணத்தையும் கொடுப்பார். ஏன்னா வந்து லக்ஸுரி லைஃபுக்கு சொந்தக்காரர். அவர் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறது. உங்கள் தாயார் மூலம் நிறைய பொருள் உதவி கிடைக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது ஓரளவு நன்மை தான். ஆனால் இருந்தாலும் அவர் பலம் இழந்து நீசமாக இருக்கிறார். கடக வீடு வந்து அவருக்கு பலம் இழந்த வீடு. ஸோ வந்து பலம் இழந்து இருக்கிறனால உங்களுக்கு அவர் உதவி செய்யறதுக்கும் ஒரு பொருள் உதவி செய்யறதுக்கு அவரால் முடியாமல் காரணத்தில் இருக்கிறனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய லெவலில் உங்களுக்கு அதில் முன்னேற்றங்கள் இருக்காது. பூர்வ புண்ணியத்தில் சொத்துக்களில் பிரச்சனை வரும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீசமாக இருக்கிறனால பூர்வ புண்ணியம் தாத்தா சொத்துகள், அவங்க தந்தையார் மூதையார் சொத்துக்கள், அதில் வில்லங்கம் உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே வில்லங்கம் இருந்ததுன்னா, ஏன்னா செவ்வாய் பகவான் சகோதர சகோதரிகளுக்கு சொந்தக்காரர், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு சொந்தக்காரர் இருக்கனால அவர் நீசம் பெற்று இருக்கனால இந்த ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் எதுவும் வில்லங்கமான சொத்து விவகாரத்தை கண்டிப்பாக கையில் எடுக்க வேண்டாம். அது ஜூன் மாதம் கழியட்டும். ஏன்னா செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இல்லாத காரணத்தினால சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. இந்த ஜூன் மாதம் வரைக்கும் தள்ளி போங்க. சகோதர சகோதரிகிட்ட கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிடுங்க. அவர் நீசம் பெற்றிருக்கனால நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அது பெரிய அளவில் சண்டைக்கு வந்துடும். ஸோ உங்கள் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. வாகனத்தை இயக்கிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. பழைய வாகனங்கள் இருந்ததுன்னா அதை சரியாக ரிப்பேர் பார்த்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிடுங்க. அது ரிப்பேரான வாகனத்தை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது ரிப்பேர் ஆகி அதிகமான செலவு இருக்கும். அதனால் சின்ன சின்ன விபத்துகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். விருச்சிக ராசியில் கேது பகவான் ஞானக்காரன். 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், இறைவனுடைய அருள்ஸ்தானம். 9ஆம் இடத்துல கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற ரொம்ப நல்ல இடங்க. ஏன்னா 9ஆம் இடம் வந்து ஞானக்காரன், இறைவனுடைய அருள் இருக்கனால உங்களுக்கு பரிபூர்ணமான அருள், இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையுடைய உதவிகள் கிடைக்கும். தந்தை மூலம் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு வந்து ஆலோசனை கூறுவார். தந்தை வந்து ஞானக்காரன் கேது பகவான். அது தந்தைக்கு 9ஆம் இடத்துல இருக்கனால உன் தந்தைக்கு உங்களை எப்படி வழி நடத்தணும், உங்களுக்கு முன்னேற்ற வரைக்கான வாய்ப்புகளை தந்தை மூலம் நிறைய உங்களுக்கு ஆலோசனை இருக்கும். அதனால் தந்தை சொல் பேச்சு கேட்டுக்கிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்லேயும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்க ரொம்ப அற்புதமான இடம். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் மகர வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். ஸோ மகர வீட்டில் சனி பகவான் இருக்கிறது ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா சனி பகவான்ங்கிறது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 11ஆம் இடங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானம், அபிலாசைகள், நீங்கள் நினைச்சதை அடையக்கூடியது. ஸோ 11ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்கள் கால புருஷ தத்துவப்படி சனி பகவான் மகர வீடு வந்து உங்களுக்கு 11ஆம் வீடு. அந்த வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் 11ஆம் வீட்டிலே ஆட்சி பெற்று இருக்கிறார். ஸோ 16ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்க சனி பகவான் நிறைய தொழிலை தருவாருங்க. தொழில்காரனால நிறைய தொழில் மூலம் நல்ல லாபங்கள் வரும். நீங்கள் எந்த தொழிலை முதலீடு பண்ணாலும் சரிதான், அதுக்கு ஏற்ற வருமானம் இரட்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். ஸோ சனி பகவான் வந்து தொழில்காரன், அவர் கொடுக்கதை யாருமே தடுக்க முடியாது. அது அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பலமாக, அது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதமான இடம். சனி பகவான் நிறைய கொடுக்க போகிறார், பூமி யோகம் கொடுக்க போகிறார், தொழில் வளமான தொழில் கொடுக்க போகிறார், அது மூலம் வருமானம் நிறைய கொடுக்க போகிறார். பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பெருக்கிக்கிடுங்க. உங்கள் ராசிக்கு ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானம், அயன சயன போக விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ உங்கள் ராசிநாதன் 12ஆம் இடத்துல மறைகிறது மட்டும்தான் அவ்வளோ விசேஷம் இல்லைங்க. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், அதிலும் தனக்காரன். உங்கள் ராசிக்கு அதிபதியே 12ஆம் இடத்துல மறைகிறனால சின்ன சின்ன தடங்கல்கள் கண்டிப்பாக வரும், விரயம் ஏற்படும். நீங்கள் கண்டிப்பாக மீனராசி அன்பர்களே 12ஆம் இடத்துல தான் விரயஸ்தானத்தில் தான் இருப்பார் குரு பகவான். தனத்துக்கு சொந்தக்காரர், அதனால பணத்துக்கு சொந்தக்காரன குரு பகவான் விரயத்தில் இருக்கனால பணங்கள் பூரா விரயமாகும். ஸோ ஜூன் மாதம் நீங்கள் எதிலும் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா விரயமில்லாத விஷயங்களை முதலீடு பண்ணிக்கிடுங்க. பூமி வாங்கிடுங்க, நல்ல வாகனம் வாங்கிக்கிடலாம், குழந்தைகளோட உயர் படிப்புக்கு நீங்கள் செலவு பண்ணலாம், குழந்தையோட திருமண செலவுக்கு செலவு பண்ணலாம், தங்க நகை ஆபரணங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் சுப செலவுங்க. நீங்கள் கையில் பணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சுப செலவாக மாற்றிக்கிடுங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் செலவுகளை பூரா விரயம் பண்ணி உங்கள் பணத்தை பூரா வம்பாக்குவார். அதனால் அதுக்கு நீங்கள் சரியாக இடம் கொடுக்காம எல்லாம் சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. சின்ன சின்ன இடைஞ்சல் இருந்தாலும் 11ஆம் இடத்துல சனி பகவானாலே உங்களுக்கு லாபங்கள் ஜாஸ்தி. குரு பகவான் தொழிலில் இடைஞ்சல் பண்ணுவார், தூக்கம் கெடும், அதிகமான தூக்கம் கெடும், அலைச்சல் மிகுதியாக இருக்கும். ஒரு தடைக்கு இரு தடைக்கு நீங்கள் முயற்சி செஞ்சால் மட்டும்தான் இந்த வேலையிலையும் தொழிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற அற்புதமான இடம், நிறைய லாபத்தை கொடுப்பார், நிறைய வருமானத்தை கொடுக்கார். ஆனால் அதை நீங்கள் சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கிடுங்க. திருமணம் பண்ணி வைங்க, பூமி வாங்கிடுங்க, தங்க நகை வாங்கிடுங்க, குழந்தையோட மேல் படிப்புக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கிடுங்க. இதெல்லாம் சுப செலவு. நீங்கள் தேவையில்லாத செலவு பண்ணி லாட்ரி வாங்கினேன், கடன் கொடுத்தேன், நண்பருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து குரு பகவான் பொறுப்பாக மாட்டார். எல்லாமே சுப செலவாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு எதிர்காலமான நல்ல வாழ்க்கைக்கு குரு பகவான் ஒரு அடித்தளம் போடுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.